எல்லாம் விதியின்படிதான் நடக்கும் என்பதை உணர்த்தும் அழகான ஒரு குட்டி கதை கேளுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நாள் யமதர்மன் ஒரு மனிதனிடம் வந்து சொன்னார், மனிதா, இன்று உன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நாள். உடனே மனிதன் சொல்றாரு, ஆனா நான் உன்னுடன் வர தயாராக இல்லையே என்று. யமதர்மன் சொல்றாரு, நல்லது, இன்று உன்னுடைய பெயர்தான் பட்டியலில் முதலில் உள்ளது என்று திருப்பி சொல்றாரு. உடனே மனிதன் சொல்றாரு, சரி, நீங்கள் இருக்கையில் அமருங்கள், நாம் இருவரும் புறப்படுவதற்கு முன் ஒரு காஃபி சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று மனிதன் கூப்பிடுறாரு. யமதர்மனோ சரி, அப்படியே செய்யலாம் என்று சொல்றாரு. அந்த மனிதன் யமதர்மனுக்கு தூக்க மருந்து கலந்து காஃபியை கொடுத்ததால் குடித்த உடனே யமதர்மன் நன்றாக தூங்கிவிட்டார். மனிதன் உடனே அந்த பட்டியலை எடுத்து முதலில் இருந்த தன் பெயரை எடுத்து கடைசியில் கொண்டு எழுதி வைத்தான். யமதர்மனோ தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் அந்த மனிதனிடம் சொன்னார், நீ என்னிடம் மிகவும் நன்றாக அன்பாக நடந்து கொண்டாய், அதனால் நானும் உனக்காக என்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டேன். என்னவென்றால் பட்டியலில் மேலிருந்து இல்லாமல் பட்டியலின் கீழிருந்து உயிர்களை எடுக்க முடிவு செய்துள்ளேன் என்றார். எல்லாம் விதியின்படிதான் நடக்கும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் கூட.
அதனால் தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு, இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ இப்படி ஆயிடுமோ அப்படின்ட்டு கவலைப்படாமல் நடக்கிறது நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு நீங்கள் எதுவுமே நினைக்காம ஃப்ரீயாக விட்டுட்டு ஜாலியாக வாழுங்க லைஃப்பை. இந்த பதிவில் வர கருத்து உண்மைதானே?